இது இவங்க சொல்கிறதுலாம் நிஜமா? ஆமாம் கைஸ், இவங்க சொல்கிறதெல்லாம் நிஜம்தான். நம்ம குமரனை காணுன்னு சொல்லிட்டு நம்ம நிவீனும் விஜயும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா நமக்கே ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. Hi hi guys, welcome back to my channel. Guys, நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மகாநதியில் நம்ம நிவீன் இவர் குமரனை காணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவீனும் விஜய் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது பார்க்கவும் நமக்கே வந்துட்டு ஒரு மாதிரி பக்குன்னு இருக்குது. என்னென்னா நம்ம குமரன் வந்து ரொம்ப நல்ல ஒரு, ஆனால் மலேசியா போயிட்டு இந்த மாதிரி டைலர் ஒர்க்கை பார்த்து எல்லாம் பண்ணி சம்பாரிச்சிட்டு வரலான்னு போயிருக்காரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆச்சா கால் பண்ணி அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் வந்து சமாளிச்சுக்கிட்டே இருக்காரு. நம்ம கங்கா கிட்ட ஏதோ ஒன்று சொல்லி சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காரு. திடீர்னு வந்து என்கிட்ட வந்து கங்கா வந்து ஏன் வந்து நிவின் கிட்ட பேசுகிறாரு ஆனால் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னால் நான் என்ன பிரதர் பண்ணுறது, எனக்கு கொஷினே கிடையாது. அப்படி ஒரு கொஷின் கேட்டாலும் எனக்கு ஆன்சரே கிடையாது. நீங்களே கொஞ்சம் புரிஞ்சு ஏதாவது பண்ணணும் பிரதர், நம்ம எதாவது பண்ணணும், ஒரே டே நம்ம வந்துட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு மலேசியா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம நிவின் வந்து சொல்கிற, இல்லை பிரதர், உங்களுக்கு இங்கேயே வந்துட்டு நிறையா ஒர்க் இருக்குது, ஸோ அதை நீங்கள் பாருங்கள், அதெல்லாம் அதெல்லாம் விட்டுட்டு எங்கள் கூட வந்து நீங்கள் வந்து கஷ்டப்படாதீங்க. ஏற்கனவே வந்துட்டு ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை, வீட்லேயும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை. நீங்கள் ஆஃபீஸ் போன ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ வேணாம், இது நல்லாவே இது நல்லாலாம் இருக்காது, நான் மட்டுமே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து சொல்லிட்டாரு. ஃப்ளைட்டில் டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டு நாளைக்கு காலையில் வந்து கிளம்புறேன், நான் இப்போ கிளம்புனா தான் பிரதர் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து மூவ் ஆகுறாரு. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. கண்டிப்பாக வந்து நம்ம விஜய்க்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம விஜயோட கேர்ள்ஸ் ஃபேன்ஸ்லாம் ரொம்பவுமே வந்துட்டு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுவாங்க. அப்படி யாராவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், விஜயோட ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னு சொன்னால். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து ரொம்ப வந்து சிக் ஆகிட்டார். நம்ம காவேரி அதை பார்த்துட்டு என்னென்னா அவருக்கு வந்து சரி ஓகே ஸ்டீம் பா அவருக்கு வந்து ஸ்டீம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவி பிடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து மெஷினை வந்து உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சு டீச் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன காவேரி நீ இதை போய் எனக்கு டீச் பண்ணிகிட்டு இருக்க, இதெல்லாம் நான் பார்த்தது இல்லையா என்ன? அதெல்லாம் தெரியுங்க, நான் சொல்கிறது மட்டும் நீங்கள் செய்யுங்க. ஓ அப்படியா, சரி சரி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெஷினை வச்சு ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி வந்துட்டு நம்ம விஜய்கிட்ட வந்து சரி ஏங்க நீங்கள் கரெக்டாக வந்துட்டு இந்த மாதிரி ஆவிலாம் பிடிச்சிடணும், இல்லைனா அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான், நீங்கள் இன்றைக்கே வந்துட்டு இந்த பிரச்சனையெல்லாம் முடிங்க, இப்போ உடம்பு வேறு சிக்காயிடுச்சு, இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு ரொம்ப வந்து இன்னும் ஒரு மாதிரி நான் சிக்காகி உட்காந்துருவேன், ஸோ நீங்கள் தயவு செஞ்சு இதெல்லாம் பண்ணுங்கள். சரி காவேரி நான் பண்ணுறேன், நீ ஏன் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிற ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து விஜயை வந்து விஜய்க்கு வந்து அந்த ஸ்டீம் வந்து பிடிக்க வைக்கிறாங்க. விஜய்க்கு பாவம் வந்துட்டு உள்ளே போட்டு அழுத்து அழுத்துன்னு அழுத்துறாங்க. ஆனால் நம்ம விஜய் என்ன பண்ணுறதுனே தெரில. ஐயோ விடு விடு காவேரி விடு காவேரி, நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன், ஏங்க உள்ளே நல்லா பண்ணுங்க நல்லா பண்ணுங்க, இன் இன்ஹேல் எக்ஸ் எக்ஸ்ஹேல் பண்ணுங்க, இந்த இந்த நோஸில் விட்டு இந்த நோஸில் வந்து எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸ்டீமே வந்து பிடிக்க தெரியாத மாதிரி இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் எப்படின்னு தெரியல. நம்ம விஜய் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அமைதியாக வந்து உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என்ன பண்ணுறது, என்ன பண்ண என்ன பண்ண போகிறோம், நம்ம இந்த வீடை பற்றிலாம் யோசிக்கணும், நிறையா விஷயம்லாம் இருக்குது, இதை நம்ம எப்படி கொண்டு போகிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இதில் இந்த பிரச்சனை வேறு, இவன் நர்மதா பிரச்சனை வேறு ஓடிட்டுருக்கு. அதுதாங்க எனக்கும் புரியல, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கு முழிச்சிட்ருக்கோம். கண்டிப்பாக வந்துட்டு ஏதாவது அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது நம்ம கொடுப்போம், பார்க்கலாம். முத்துமலர் வந்து சொன்னாங்க இல்லையா, அதை வந்து ப்ரூஃப் பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் பண்ணது எனக்கு ரொம்பவுமே கோவம் வந்துருச்சு, டென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து ரொம்பவுமே டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த விஷயத்தில் காவேரி வந்து கிருஷ்ணாவை டப்பு டப்புன்னு அடிச்சிட்டாங்க, யோசிக்காமே அடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும் கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அமைதியாக சரி ஓகே நம்ம விஜய் வந்து எப்படியாவது வந்து இந்த உடம்பு வந்து சிக்காக இருக்குது, அதில் க்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட் கொடுக்குறாங்க, அதை கொடுக்குறாங்க, ஏதாவது கொடுத்து சரி ஓகே நம்ம விஜய் வந்து காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்றிடலான்ற மாதிரி சொல்லலை, அதை விஜயை வந்து இந்த ஃபீவர்லேருந்து காப்பாற்றிட்டு நெக்ஸ்ட் ஏதாவது வந்துட்டு பிஸ்னஸ் விஷயமா வந்துட்டு அவரை வெளியே அனுப்பலாம், அதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து முடிவு பண்ணுறாங்க. நீங்கள் வந்து உங்களை வந்து கேரே பண்ணிக்கிறது இல்லை, என்னை மட்டும் கேர் பண்ணுறேன் கேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டுருக்கீங்க, சரி ஓகே வாங்கன்னு சொல்லிட்டு படுங்க அப்படின்னு சொல்லிட்டு மடியில் படுக்க வச்சு தலையை வந்துட்டு இது பண்ணி இது பண்ணிட்டு ஹெட் மசாஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. விஜயும் வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து படுத்து அப்படியே அமைதியாக தூங்க ஆரம்பிக்கிறாரு. தூங்க ஆரம்பிச்சு நம்ம காவேரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ச்சே நமக்கு வந்து இப்படி ஒரு அழகான ஒரு ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காரு, கண்டிப்பாக நான் வந்து கொடுத்து வச்சவங்க தான், அது நம் கண்டிப்பாக நான் இல்லைன்னு எப்போவுமே நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக நீ காவேரி நீ கொடுத்து வச்சவங்க தான் சொல்லிட்டு காவேரி காவேரியை வந்து அப்ஸ்ரி அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கீழே யாராவது வீக்கா ஃபேன்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு கீழே வீக்கான்னு போடுங்க. ஏன் எத்தனை பேர் வீக்கா ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். காவேரி வந்துட்டு ரொம்பவுமே கேர் பண்ணி நம்ம விஜய் வந்து பார்த்துக்கிறாரு. விஜய் எந்த அளவுக்கு பார்த்துக்கிறாரோ அதே மாதிரி காவேரி வந்து விஜய் வந்து பார்த்துக்கிட்டாங்க நேற்று க அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கும் நேற்று கொஞ்சம் கொஞ்சம் அந்த ப்ரெக்னன்சி டைமில் நல்லாவே வந்துட்டு நம்ம காவேரி வந்து பார்த்துக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா நம்ம சித்தப்பா வந்து ஒரு குழப்பத்தை பண்ணி விட்டார் இல்லையா, அந்த குழப்பம் வந்து எப்போ வந்து நீ தீரப்போகுது அப்படின்னு தான் தெரியல. ஏன்னா கிருஷ்ணா மேலே அப்படி ஒரு பழியை வந்து சித்தப்பா போகிறதுக்கான அவசியம் என்ன இருக்குன்னு தான் தெரியல. சித்தப்பா எப்போவுமே வந்துட்டு யாருமே நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ற யோசிக்கிற ஒரு ஆள் தான். கண்டிப்பாக வந்து இப்போ இப்போ என்ன நடக்குதுன்னா பிஸ்னஸ் விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம சித்தப்பா வந்து காலை வாரி விடுற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அது ரொம்பவுமே வந்துட்டு நம்ம விஜய் வந்து அஃபெக்ட் பண்ணும். பிஸ்னஸ் விஷயம் அப்படின்னு சொல்லும் போது பிஸ்னஸ் இதில் ஏதாவது பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம விஜயோட சொத்து எல்லாமே வந்துட்டு முடக்கப்படும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம அந்த மாதிரி நடக்கக்கூடாது, நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். விஜயும் காவேரியும் வந்துட்டு கொஞ்சம் பணக்காரங்களாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே நிறைய பேர் வந்துட்டு பொறாமைப்படுறாங்க. கண்டிப்பாக நம்ம கங்காயும் ஒரு ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா பொறாமப்பட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம விஜய் என்ன பண்ண போகிறாருன்னு தான் தெரியல. ஏன்னா விஜய் வந்து ரொம்ப நல்ல மனிதராக இருக்கார். நம்ம கங்காவும் வந்துட்டு இப்போ மாறிட்டாங்க. காவேரி சொல்லவே தேவையில்ல, அவங்க எப்போவுமே வந்துட்டு போல்டான ஒரு கேரக்டர், நல்ல ஒரு கேரக்டர். காவேரி கேரக்டர் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்துட்டு காவேரியை பிடிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீக்கா அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து நம்ம காவேரிக்கு வந்து இந்த வீட்டில் ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அப்பா பேர் வேறு டேமேஜ் ஆகிருக்கு, அது எப்படியாவது வந்து விஜய் வந்து காப்பாற்றுவார்னு நினைக்கிறேன் கைஸ்.